தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றிலிருந்து சரியாக ஒரு கிழமைக்கு முன், 7 நாட்களுக்கு முன் நான் ஒரு காணொளியை பதிவு செய்திருந்தேன். அதில் முக்கியமான விடயம் ஒன்று பேசியிருந்தேன். யாழ் மாவட்டத்தில் குறிப்பாக தென்மராட்சி பகுதிகளில் சுண்ணாம்புக்கல் சூறையாடப்படுவதாக பதிவு ஒன்று போட்டிருந்தேன். சுண்ணாம்புக்கல் என்பது தனியே ஒரு சுண்ணாம்புக்கல்லாக இல்லை, அது இயற்கையின் வளம். அந்த இயற்கையின் வளங்களை தனி முதலாளிகள் தங்களுடைய லாபத்திற்காக அளவுக்கு அதிகமாக தோண்டி எடுக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை நான் பதிவு செய்திருந்தேன். நேற்று அந்த சுண்ணாம்புக்கல் ஏற்றிச் செல்லப்பட்ட வாகனங்கள் தற்போதைய இளம் பாராளுமன்ற உறுப்பினரான இளங்குமரன் தலைமையில் மறிக்கப்பட்டுள்ளது, தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. அதன் பின் காவலர்களை அழைத்து முறைப்படியான விசாரணைகளை மேற்கொண்டு இன்று அதன் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய ஒரு விடயம். இளைஞர்கள் இன்று துணிந்து அந்த செயலை செய்திருக்கிறார்கள். அதற்கு ஒரு அதிகாரமும் அவர்களுக்கு தேவைப்பட்டிருக்கிறது. ஆம், ஆளும் அல்லது ஆண்ட அமைச்சர்கள், அரசியல்வாதிகள் தலைமையில் நடக்கக்கூடிய ஊழல்களை இன்னொரு அரசியல்வாதிதான் வெளிக்கொண்டு வர வேண்டும். அந்த வகையில் இது கடந்த கால ஆட்சியில் அரசியல்வாதிகளின் ஆதரவுடன் இந்த சுண்ணாம்புக்கல் சூறையாடப்பட்டு வந்ததாக தகவல் வருகிறது. இதே விடயத்தை இன்றைக்கு ஆளும் தரப்பில் இருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான் அதை மடக்கி பிடித்திருக்கிறார். ஆகவே அரசியல்வாதிகள் ஊழலுக்கு எதிராக நாங்கள் செயல்படுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு தங்களுக்கு தேவையான, தங்களுக்கு ஆதரவான தொழிலதிபர்கள், வியாபாரிகள் இவர்களை வைத்துக்கொண்டு இந்த இயற்கை வளங்களை சூறையாடுவது, ஊழல்களில் திளைத்து நிற்பது மிகவும் வெட்கக்கேடான விடயம். இன்றைக்கு இந்த சுண்ணாம்புக்கல் கடத்தப்படுகிறது அல்லது சூறையாடப்படுகிறது என்ற தகவல் இன்றைக்கு நேற்றில் அது கனகாலம் நீண்ட நாட்களாக அது நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் யாரும் கண்டுகொள்ளவில்லை. காவல்துறை கண்ணில் படவே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஆக இன்றைக்கு இந்த இளம் சமுதாயம் எழுச்சி கொண்டு எங்களுடைய இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு அவர்கள் இந்த செயலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது வரவேற்கத்தக்க விடயம். இப்படி ஒவ்வொரு விடயங்களிலும் ஒவ்வொரு துறைகளில் நடக்கும் ஊழல்களையும் இளைஞர்கள் முன்வந்து கண்டுபிடிக்க வேண்டும், அதற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த ஊழல்கள் இனிமேல் வராமல் நடக்காமல் தடுக்கப்படும். இப்போ தற்பொழுது இப்போ இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் எந்த கட்சி என்பது பிரச்சனை அல்ல, அவர் எந்த கட்சிக்கு ஆதரவாக இருக்கிறார் என்பது பிரச்சனை அல்ல. ஆனால் வடக்கில் கிழக்கில் தமிழர்கள் பகுதிகளில் நடக்கக்கூடிய ஊழல்கள், இயற்கை வளங்கள் சூறையாடப்படுதல், இவைகளை தடுத்து நிறுத்துவதற்கு இந்த இளம் சமுதாயம் முன்வந்து அதை மேற்கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக வரவேற்கப்பட வேண்டிய விடயம். மேலும் அவர்கள் இந்த மாதிரியான செயல்பாடுகளில் இறங்கி அந்த மோசடிகளை கண்டுபிடித்து சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். இதில் மேலதிகமாக ஒரு தகவல் என்னவென்றால், இந்த செய்தி சமூக ஊடகங்களில் பரவிய பின்பு அந்த நிறுவனம், அதாவது அந்த பிடிபட்ட வாகனத்துடைய நிறுவனம், சிட்டி ஹார்ட்வேர் என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் தங்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தி விட்டார்கள் என்று சொல்லி ஒரு வழக்கு தாக்கல் செய்திருப்பதாக தகவல் வருகிறது. ஆக மடக்கி பிடிக்கப்பட்ட வாகனத்தில் முறையான ஆவணங்களை அவர்கள் காண்பித்திருந்தால் அந்த வாகனம் அப்பவே விடுபட்டிருக்கும். அந்த ஆவணங்கள் இல்லை அவர்களுக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவர்கள் அவர்களுக்கு எதிராகவே, இதை மடக்கி பிடித்தவர்களுக்கு எதிராகவே வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள். நீங்கள் நேர்மையானவர்களாக இருந்தால் இதை சட்டப்பூர்வமாக எதிர்கொள்ள வேண்டும். இது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இன்றைக்கு இந்த விடயம் வெளியில் வந்திருப்பது மிகவும் வரவேற்கத்தக்கது, மகிழ்ச்சியை தருகிறது. தொடர்ந்து இந்த இளைஞர்கள் தொடர்ந்து போராட வேண்டும். எங்களுடைய வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், எங்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை இந்த காணொளி மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.